அடுத்த செய்தியாக, அரசியலமைப்பை அவமதிப்பது நேரு குடும்பத்தின் பாரம்பரியம் என பாராளுமன்றத்துல மோடி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரம் பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு. சும்மா அடி கும்மாங்குத்து தான் காங்கிரஸுக்கு. ஏன்னா காங்கிரஸ் இதற்கு முன்னால் ஒவ்வொருத்தவங்களும் பேசுனது, அந்த இண்டி கூட்டணி இருக்க திமுக முதற்கொண்டு இவங்க பேசின பேச்சுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதிலடியாக இவர் பேசியிருக்கிறார். நம்ம பார்க்குறோம், 1950 அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்போ அது வந்து 75வது ஆண்டு இப்போ தொடக்கம், 2025 வந்தால் 75வது ஆண்டு. ஸோ அதை ஒட்டி வந்து அந்த தொடக்கத்தினாக அது வந்து ஒரு 2 நாட்கள் விவாத பொருளாக எடுத்துக்கொண்டு பாராளுமன்றத்தில் ராஜ்யசபாவிலையும் லோக்சபாவிலையும் விவாதிக்கப்பட்டது. அந்த கான்ஸ்டியூஷன் பற்றி பலரும் பேசியிருக்கிறாங்க, எதிர்கட்சியும் பேசியிருக்கிறது, ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து பலரும் பேசியிருக்கிறாங்க. ஆனால் இந்த அரசியலமைப்பை காங்கிரஸ் எப்படி பார்த்தது? ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்க்குறப்ப ராகுல் காந்தி ஒரு புத்தகத்தை வச்சு காட்டுவார். கேட்டால் இதுதான் கான்ஸ்டியூஷன், இந்த அரசியலமைப்புக்கு மோடி அரசினால் பெரிய ஆபத்து. இப்படித்தான் லோக்சபாவில் ஃபுல்லாக அவர் பிரச்சாரம் பண்ணார் இந்த பாராளுமன்றத்துக்கு நடந்த தேர்தலில். ஆனால் அவங்க நினைச்ச வெற்றியை பெற முடியல, 100 கூட அவங்களால அடைய முடியல அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படின்னா என்னன்னா, அந்த கான்ஸ்டியூஷனை சரியாக பேணி காப்பது யாரென்றால் மோடி தான் அப்படின்னா மக்கள் நம்பி மீண்டும் 3வது முறையாக அவருக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. நம்ம பார்த்தோம், முதல் முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பாராளுமன்றத்துக்குள்ள வரும் பொழுதே அந்த பாராளுமன்ற படிக்கட்டை வந்து வணங்கினார். அதுக்கு பிறகு கான்ஸ்டியூஷன் அந்த புத்தகத்தை வந்து வணங்கினார். என்னன்னா, ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு நூல், அதுதான் வந்து ஆதாரமாக இருக்கும். இந்தியாங்கிற ஒரு பெரிய ஜனநாயக நாட்டிற்கு நமக்கு வழிகாட்டியாக இருப்பது இந்த அரசியலமைப்பு புத்தகம் தான். அதன் அடிப்படையிலே அதுல என்னெல்லாம் சொல்லியிருக்கோ அதன் அடிப்படையிலே இந்த ஆட்சி நடக்கும் அப்படிங்கிற ஒரு உறுதியை ஏற்றுக்கொண்டுதான் பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி செய்து வருகிறார். அதுல சொல்லப்பட்ட பல விஷயங்களை அவர் இம்ப்ளிமெண்ட் பண்றார். அதாவது அரசியலமைப்பு சட்டத்துல என்ன இருக்குதோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணா கூட இவங்க எதிர்கட்சிகள்லாம் கூப்பாடு போடுறாங்க. அதுல வந்து என்னென்ன சொல்லியிருக்குது, யூசிசி காமன் சிவில் கோடு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. 370 எத்தனை நாள் சிறப்பு அந்தஸ்துல வச்சுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கு. அதையெல்லாம் ஒவ்வொன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ணுது இந்த மோடி அரசாங்கம். இப்போ அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோடு பற்றி தான் டிபேட் ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து அரசியலமைப்புல சொல்லியிருக்குது. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணா இல்லை அது செக்குலரிசத்துடைய ஃபேப்ரிக்கு வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு எதிர்கட்சிகள் பேசுகிறது.
இன்னொன்று, இந்த செக்குலரிசம்ங்கிறது எவ்வளவு போலியானது அப்படிங்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கர்நாடகாவை சேர்ந்த பாஜக இளம் எம்பி தேஜஸ்வி சூர்யா அவர்கள் ரொம்ப அற்புதமாக பேசியிருக்கிறார். இவங்க சொல்ற செக்குலரிசம் அப்படிங்கிறது என்னன்னா, முஸ்லீம்கள் முஸ்லீமாகவே இருங்க, கிறிஸ்துவர்கள் நீங்க கிறிஸ்துவர்களாகவே அந்த சிந்தனையோடையே இருங்க, இந்துக்கள் மட்டும் செக்குலரிஸ்டா இருங்க, அப்பதான் இவங்களுடைய பிசினஸ் போகும். அதாவது முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக ஓட் ஜிகாத் மசூதியிலையும் மற்ற மற்றவங்களை பயான்ல பேசி என் பிளாக்கா ஓட்டு போடுவாங்க. சர்ச்சில் மற்ற இடங்கள்ல பேசி கிறிஸ்தவர்கள் என் பிளாக்கா ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. இந்துக்களை ஜாதி ரீதியாக நீங்க பிரிச்சுட்டு ஓபிசி, ஏன்னா இப்ப பாக்குறோம் ராகுல் காந்தி பாக்குறவங்களா, நீ எஸ்சியா நீ ஓபிசியா, எத்தனை ஆபீசர்ஸ் ஓபிசியில இருக்கீங்க, எத்தனை எஸ்சி ஆபீசரா இருக்காங்க, ஜேர்னலிஸ்ட்ல எத்தனை பேர் இருக்கீங்க, என்டர்பிரினர்ல எத்தனை பேர் எஸ்சி, இது மாதிரிலாம் பல கேள்விகளை பல போற இடத்துல அவர் ஜாதி பிரச்சனையை தான் ஏற்படுத்துறார் அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இந்துக்களை ஜாதிய ரீதியாக பிளவுபடுத்தி விட்டு, ஆனால் மாற்று மதத்தினர்லாம் என் பிளாக்கா நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்கிறத ஒரு ஏற்பாடோட, இதற்கு பேரு செக்குலரிசம் அப்படின்னு. இந்த செக்குலரிசம்ங்கிற வார்த்தையை புகுத்தினதே அதாவது எதிர்கட்சின்னு ஒண்ணு இல்லாதப்பவே இந்திரா காந்தி கொண்டு வந்ததுதான். பிரதமர் நரேந்திர மோடி பல அந்த 1.25 மணி நேரத்துல அவர் பேசும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அரசியலமைப்பை திருத்துவதற்கு ஆரம்பித்தது வந்து ஜவஹர்லால் நேரு, அவர் விதை போட்டார், அதற்கு நல்லா தண்ணி ஊத்துனது வந்து இந்திரா காந்தி, அதை வந்து நல்ல விருட்சமாக வளர்வதற்கு காரணமாக இருந்தது வந்து ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்தி காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, அரசியலமைப்புல பிரதமர்னு ஒருத்தர் இருக்காரு, அமைச்சரவைன்னு ஒண்ணு இருக்குது. ஆனா இதற்கு மேல ஒரு வலிமையான இன்னொரு ஒரு விஷயமும் இருந்தது, சோனியா காந்திங்கிற ஒரு ஆளையும் அவங்க கொண்டு வந்தாங்க. அதனாலதான் அந்த தைரியத்துல தான் மன்மோகன் சிங் ஆட்சி 10 ஆண்டுகள் நடைபெற்றது. அமைச்சரவை சேர்ந்து முடிவெடுத்த ஒரு விஷயத்த ஜேர்னலிஸ்டுகள் மத்தியில உட்கார்ந்துட்டு ராகுல் காந்தி கிழிச்சு போட்டார். ராகுல் காந்தி ஒரு கட்சியினுடைய தலைவராக கூட அவர் அப்பொழுது இல்லை, தலைவராக பேசப்பட்டார். ஏன்னா காங்கிரஸை பொறுத்தளவு அவர் தலைவராக இல்லைன்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்தது இல்லையா, ஆமா, லோக்சபா எலெக்ஷன் ரிசல்ட் வந்தப்போ சில இடங்கள்ல காங்கிரஸ் வந்து ஆரம்பத்துல பின்தங்கிய பொழுது மல்லிகார்ஜுன கார்கேவுடைய போட்டோ போட்டாங்க. ஆனா ஒரு 90 95 அப்படின்னு வரப்ப உடனே ராகுல் காந்தியோடைய போட்டோவை போட்டாங்க.
அப்படின்னா தோத்தா அதற்கு காரணம் காட்டுவதற்கு ஒரு முகம், ஜெயிச்சா அதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு ராகுல் காந்தி. இப்படித்தான். ஆகவே ராகுல் காந்தி தலைவரா இல்லைன்னா கூட தலைவர் மாதிரி செயல்பட்டு அந்த அமைச்சரவை கொண்டு வந்த அந்த தீர்மானத்தையே கிழிச்சு போட்டது. அந்த அளவிற்கு தான் இவர்கள் அரசியல் அமைப்பையும் பாராளுமன்றத்தையும் மதிக்கக்கூடியவர்கள். 75வது ஆண்டு இந்த அரசியலமைப்பு விஷயமா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் இதை 75 முறை இதுல வந்து திருத்தம் செய்தது காங்கிரஸ் தான் அப்படிங்கிற விஷயத்தையும் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் 25வது ஆண்டு அதை நம்ம கொண்டாடும் பொழுதுதான் எமர்ஜென்சியை வந்து திணித்தார் நம் மீது இந்திரா காந்தி. அதாவது அரசியலமைப்பு சட்டப்படி நடக்க வேண்டிய பல விஷயங்களுக்கு முழுவதுமாக நேர்மாறாக செயல்பட்டது எமர்ஜென்சி. அந்த விஷயத்தை செய்தது காங்கிரஸ் அப்படின்னு அவர் அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகளை சொன்னதெல்லாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த ராகுல் காந்தி பேசின பல சொதப்பலான பேச்சு, அவர் சவார்கரை வந்து முன்னெடுத்து பேசியது, அதுக்கப்புறம் எப்பொழுதும் போல இந்துக்களை இந்து புராணங்களை வழியாக பேசுவார் இல்லையா, அதே மாதிரி ஏகலைவனுடைய கட்டை விரலை வந்து துரோணாச்சாரியார் கேட்டார், அது மாதிரி இந்தியர்களுடைய கட்டை விரலை கேட்கறது பாஜக மோடி அரசாங்கம் அப்படின்னா பல உருட்டெல்லாம் பேசினாரு. அது எல்லாத்துக்கும் பாஜக சார்பில் பல அதிரடியான பதிலடியை கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இவர் எப்போ பார்த்தாலும் ராகுல் காந்தி பேசக்கூடியது, பல குற்றச்சாட்டுகளை சொல்லக்கூடியது, எத்தனை ஆஃபீஸர்ஸ் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிசியில் இருக்கீங்க, ஓபிசியில் இருக்கீங்க, எஸ்சியா இருக்கீங்கன்னு. அதற்குத்தான் பாஜகவுடைய தேசிய தலைவர் JP Nadda பாராளுமன்றத்தில் பேசும் பொழுது, ரைட்டுப்பா, இது உனக்கு எத்தனை ஆஃபீஸர் இருக்காங்கன்னே உனக்கு தெரியாது, இந்த ஆஃபீஸர் எந்த வருஷத்துல ஜாயின் பண்ணாங்க ஐஏஎஸ் ஆஃபீஸராங்கிறதும் உனக்கு தெரியாது, ஏன்னா உனக்கு எழுதி கொடுக்குறவன் உனக்கு எழுதி கொடுத்துருக்கான், அந்த எழுதி கொடுத்ததை நீ முழுசா படிச்சியான்னு கூட தெரியாது. இன்னொன்று, இதை எழுதி கொடுக்குறவனே ஒரு சில என்ஜிஓக்கள் இருந்து உன்னை இப்படி பேசுன்னு உன்னை ட்ரெயின் பண்ணி எழுதி கொடுக்கறதே அவங்க தான். இப்போ நம்ம இங்கே எப்படி துண்டு சீட்டுன்னு சொல்றோமோ அதே மாதிரி அவர் அது வந்து ஒரு பெரிய துண்டு சீட்டு அவருக்கு எழுதி கொடுக்குற 2-3 என்ஜிஓக்கள் இருந்து தான் உனக்கு எழுதி கொடுக்குற. நீ இனிமே இங்கே பாராளுமன்றத்தில் பேச வரும் பொழுது முழுசா படிச்சுட்டு வா அப்படின்னு பாஜகவுடைய தேசிய தலைவர் ஒரு சரியான பதிலடியை பாராளுமன்றத்தில் கொடுத்திருக்காரு. அதனால இந்த முறை பாராளுமன்றத்தில் இவங்க என்ன நினைச்சாங்க, அதானி அதானி அம்பானி இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா பாஜக கமுக்கமாக இருந்துரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இந்த பாராளுமன்ற செஷன்ல காங்கிரஸ் என்ன குற்றச்சாட்டுகள்லாம் சொல்றது, அதற்கு வந்து பதிலடி ரொம்ப அதை விட பல மடங்கு அதிகமா வந்துட்டு இருக்கு. இவங்க அதானியை பத்தி சொல்றப்ப அவங்க ஜார்ஜ் சோரஸுக்கும் சோனியா காந்தி ஃபவுண்டேஷனுக்கு அவங்க அந்த அமைப்புக்கும் இருக்கக்கூடிய லிங்கை பத்தி பல ஆதாரத்தோடு பல பேச ஆரம்பிச்ச உடனே இவங்க பம்புறாங்க. அந்த குற்றச்சாட்டை சொல்லவர் பேச ஆரம்பிச்சாலே விழுந்து கடந்து கொதறாங்க, கத்துறாங்க. ஆகவே ரொம்ப சுவாரஸ்யமாக பாராளுமன்றம் போயிட்டு இருக்கு. இவங்க ஒவ்வொரு முறையும் வந்து நரேந்திர மோடி பேச மாட்டேங்கிறாரு, எங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, ஜேர்னலிஸ்டை பார்க்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்றாரு. அவர் ஒரே ஒரு துறை தான் பேசுவார். அந்த ஒரு துறை பேசும் பொழுது இவர்கள் வைத்த எல்லா குற்றச்சாட்டுகளையும் தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு வகையில பேசக்கூடியவர் தான் நரேந்திர மோடி. அதைத்தான் இந்த முறையும் அவர் பேசியிருக்கிறார். சரியான சவுக்கடியை காங்கிரசுக்கு கொடுத்திருக்கிறார்.